Skin care எடுத்துக்கிட்டாலே குளூட்டாதயான் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க, பளிச்சுன்னு ஆயிருவீங்க, பளபளன்னு ஆயிருவீங்க. கிட்னி போனால் பரவாயில்லையா, ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் ஆனால் பரவாயில்லையா, இதை பற்றி யாருமே பேச மாட்டீங்க. அதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அதுக்கு நல்லது எது கெட்டது எது ரெண்டையுமே பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. குளுக்கோதயான் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்ன, அது எப்படி புரிஞ்சுக்கணும், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னா என்ன, இதெல்லாம் டெக்னிக்கல் டேர்ம். இதை பற்றி நான் லாஸ்ட் வீடியோவில் பார்ட் 1ல் தெளிவாக போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ போய் தெளிவாக பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தா தெள்ள தெளிவாக புரிகிறது. ஸோ இந்த வீடியோவில் குளூட்டோதயான் பற்றின தெள்ள தெளிவான விஷயத்தை வெளிப்படையாக அஸ் பர் the report நான் சொல்ல போகிற அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். 2018 ஒரு ஸ்டடியில் கிளினிக்கல் ஆஸ்தட்டிக்ஸ் அண்ட் டெர்மட்டாலஜியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 4 மாதங்கள் ப்ராப்பராக டாக்டருடைய கண் பார்வையில் குளூட்டோதயான் எடுத்துக்கிட்ட மக்களுக்கு ஒரு 4 மாதத்துல ரிசல்ட் வந்து சூப்பராக வந்திருக்கிறதா சொல்லப்படுது. பட் இதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அந்த ரிசல்ட்டை அப்படியே தக்க வச்சுக்கலாம். இதுதான் உண்மை. ஓகே சார், ரிசல்ட் வருது எல்லாம் சரிதான். பட் இந்த குளூட்டோதயான் உண்மையாகவே என்ன பண்ணுது? ரெண்டு விஷயத்தை மேஜராக பண்ணுது. ஒன்று, உங்கள் உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை சுத்திகரிக்குது. ரெண்டாவது, உங்களுடைய ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுது. இந்த ரெண்டு தான் மேஜராக நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடியது. உங்கள் உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை அது எப்படி சரி பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், கோவப்படுறது, ப்ராப்பரான ஃபுட் ஹேபிட் இல்லாமல் இருக்கிறது, ஸ்லீப் சைக்கிள் சரியாக இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு உங்கள் உடம்பு கொண்டு போகும். இதனால் அணு அளவில் அணுச்சிதைவு வரைக்கும் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்கள் உடம்புல. இதை குளூட்டோதயான் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மேஜரான விஷயம். இதை பண்ணுறதுனாலேயே உங்கள் உடம்பே பியூரிஃபை ஆகிறதுனால அது கூட சேர்த்தும் ஸ்கின் க்ளோ கிடைக்குது. இதுதான் உண்மை. ரெண்டாவது, ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார் பிரைட்டன் பண்ணுது? இந்த ஸ்கின் பிரைட்டாக இருக்கிறதுக்கும் ஸ்கின் கருப்பாக இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், என்ன காரணம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கு பேர் மெலனின் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மெலனின்கிற விஷயம் உங்கள் உடம்புல அதிகமாக சுரந்துச்சு அப்படின்னா நம்முடைய ஸ்கின் வந்து கருப்பாக இருக்கும். மெலனின் கம்மியாக சுரந்துச்சுன்னா நம்ம ஸ்கின் வந்து பிரைட்டாக இருக்கும். நல்லா பாருங்க, யாராவது ஒரு நபர் வந்து பிரைட்டாக இருப்பாங்க, வெயிலில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் கலர் டிம்மான மாதிரி கருப்பான மாதிரி தெரியுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, சன் டைரக்டா ஸ்கின்ல ஹெவியா பட்டுச்சுன்னா மெலனின் ப்ரொடக்ஷன் நம்ம உடம்புல அதிகமாயிரும். அப்போ கலரா நேச்சுரலா கலரா இருக்கிற ஆளுமே கொஞ்சம் கருப்பான ஃபீலுக்கு வருவாங்க. ஒரு 1 or 2 டேஸ்ல திரும்ப பழைய கலருக்கு வந்துருவாங்க. மெலனின் நார்மல் ப்ரொடக்ஷனுக்கு வந்துடும். ஸோ மெலனின் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் உங்க உடம்புல உங்க ஸ்கின் எந்த கலர்ல இருக்க போகுது, கலரா இருக்க போறீங்களா இல்லை டல்லா பிளாக்காக இருக்க போறீங்களான்னு. அப்போ மெலனின் அப்படிங்கிற விஷயத்தை சப்ரஸ் பண்ணி கொஞ்சம் குறைச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக நீ கலராக ஆயிருவீங்க. குளூட்டோதயான் பண்ணக்கூடிய வேலை என்ன?
உங்களுடைய மெலனின் ப்ரொடக்ஷனை சப்ரஸ் பண்ணி குறைக்குது. ஸோ இதனாலேயும் உங்களுக்கு நல்ல பிரைட்டான ஸ்கின் டோன் தர்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. சார் ஓகே சார், அப்போ ரெடி ஆகிட்டேன், போட்டுடலாமா ஊசியை அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரொம்ப தப்பு. கொஞ்சம் முழுமையாக புரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம உடம்பு வந்து இயற்கையாகவே குளூட்டாதயானை உண்டு பண்ணிட்டு தான் இருக்குது. லிவர் மூலமாக உண்டு பண்ணுது. நல்ல விஷயம் அது. உடம்புக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தில் குளூட்டாதயானும் ஒன்று. பட் நம்ம உடம்புக்குன்னு ஒரு அளவீடு இருக்குது. ரத்தமாக இருந்தாலும் சரி, சதையாக இருந்தாலும் சரி, கொழுப்பாக இருந்தாலும் சரி, எதுவுமே நல்லது கெட்டதுங்கிறத தாண்டி என்ன அளவீடு இருக்குது அதான் முக்கியம். அந்த அளவீடு அளவுக்கு அதிகமாக போனாலோ அளவுக்கு கம்மியாக வந்தாலோ உங்கள் உடம்பு பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் குளூட்டாதயான் ஐவி இன்ஜெக்ஷன் மேபி போறீங்கன்னு வச்சுக்கோங்க, டேப்லெட்லேயே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வகையில் போறீங்க. 600 mg ஆவரேஜாக ஒரு 1000 mg அந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் மந்த்லி உங்கள் உடம்புல குளூட்டாதயானை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்கன் ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப முக்கியம். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக ஸ்கின்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியம்தான் முக்கியம். அப்போ சார், அப்போ குளூட்டோதயன் மோசமான விஷயமா எடுத்துக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், குளூட்டோதயன் ரொம்ப நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட். சொல்ல போனால் ஸ்கின்னுக்கு மட்டும் அது ட்ரீட்மெண்ட்டாக இல்லை, கேன்சருக்கே சப்போர்ட்டிவ் மெடிசனாக குளூட்டோதயன் கொடுக்குறாங்க. அப்போ நல்ல விஷயம் தான், தப்பான விஷயம் இல்லை. ஆனால் எங்கே போய் பண்ண போகிறீங்க, எந்த அளவில் பண்ண போகிறீங்க, யாரை வச்சு பண்ண போகிறீங்க? ஸோ இப்போ உடனே ரிசல்ட் வரணும், ஸ்கின் உடனே பிரைட்டன் ஆகிடணும் அப்படிங்கிறதுக்காக குளூட்டாதயான் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரிஸ்க் ஆகுங்கிறத புரிஞ்சுக்கங்க. அளவோட டெர்மினாலஜி படித்த டாக்டரை வச்சு பொறுமையாக தெள்ள தெளிவாக எடுத்தீங்கன்னா குளூட்டோதயான் நல்ல விஷயம், தாராளமாக எடுத்துக்கலாம். பட் அது எடுத்தால் பெர்மனண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்னன்னா, குளூட்டோதயான் எடுக்கும்போது பிரைட்டன் வந்துடுது, ஸ்கின் க்ளோவாகிடுது. அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு உங்கள் லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குது, உங்கள் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, என்னென்ன skin routine பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுத்த ரிசல்ட்டை கொஞ்சமாவது மெயின்டைன் பண்ண முடியும். That's it. பெர்மனன்ட்ங்கிறது கிடையாது, மெயின்டெனன்ஸ் இருக்குது. இதே மாதிரி விஷயத்தை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரியான விஷயத்தை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.